வணக்கம். தங்கம் தொலைக்காட்சியின் செய்தியாளர் ஈஸ்வரன். ஆற்காடு நகரமன்ற உறுப்பினர் எஸ்.ஏ. முனவர் பாஷா எம்சி அவர்களின் இல்ல திருமண விழாவிற்கு சிறப்பாக அழைத்து மகிழ்கின்றார். 5/9/2024 அன்று காலை 11 மணி அளவில் ஆற்காடு நெல் அரிசி திருமண மண்டபத்தில் இந்த திருமணம் நடைபெறவுள்ளது. மணமக்கள் எம். ஆப்ரின் தபசும், ஏ.கே. அஸ்லாம் இவர்களுக்கு திருமணம் நடைபெறவுள்ளது. இந்த விழாவில் நமது கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி அவர்கள், சுற்றுச்சூழல் துணை அமைப்பாளர் வினோத் காந்தி அவர்கள், ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் ஜே.எல். ஈஸ்வரப்பன் அவர்கள், ஆற்காடு நகரமன்ற தலைவர் திருமதி எஸ்ஆர்பி தேவி பென்ஸ் பாண்டியன் அவர்கள், ஆற்காடு மகாத்மா காந்தி முதியோர் இல்லத்தின் துணைத் தலைவர் எஸ்ஆர்பி பென்ஸ் பாண்டியன் அவர்கள், ஆற்காடு நகரமன்றத்தின் துணைத் தலைவர் திருமதி பவளக்கொடி சரவணன் அவர்கள், மருத்துவரணி மாவட்ட தலைவர் டாக்டர் சரவணன் அவர்கள் மற்றும் கட்சி பிரமுகர் அனைவரும் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்துமாறு அன்புடன் அழைத்து மகிழும் எஸ்.ஏ. கமலுதீன் அவர்கள் மற்றும் எஸ்.வே. முனவர் பாஷா ஆற்காடு நகரமன்ற உறுப்பினர் அவர்கள் அனைவரையும் அழைத்து மகிழ்கின்றார். செய்திக்காக ஈஸ்வரன்.